குயிலே உப்பு கல்லும் வைர கல்லும் ஒன்னா சேருமா?
அம்மா
சேர்ந்தா தெப்பக்குள தண்ணீரிலே கப்பல் நீந்துமா? லாலல்லா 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 லாலா லாலல்லா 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 லா.
ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் எடுத்துரைத்த என்னுடைய வார்த்தை கேட்காமல் என் கற்பையை கெடுத்து விட்டீர்கள் ஐயா. இந்த பாவியை யாரையா ஏற்றுக்கொள்வாங்க? இந்த பாவி கழுத்துல தாலி கட்டி என்ன மனைவியா ஏத்துக்குங்க ஐயா.
ஏய், ஏழப்பட்ட நாய் ஏண்டி ஒரு நாட்டு இளவரசனுக்கு மாப்பிள்ளை கேட்கிறதா? எனக்கென்று எத்தனை நாட்டு இளவரசி காத்து கொண்டிருக்கிறாங்க. நீ என்னடி எச்சக்கர நாய? ஏய், என்னால ஏற்றுக்கொள்ள முடியாதுடி. போக முடியுமா முடியாதா?
அத்தா, உன் நெஞ்ச தொட்டு சொல்லி ஏ ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா?
ஏய்,
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லி என் ராசா, என்னில் ஆசை இல்லையா, என்னில் ஆசை இல்லையா?
உன் நெஞ்ச தொட்டு சொல்லி ஏ ராசா, என் மேலாசை இல்லையா, என் மேலாசை இல்லையா?
என் மேலா
வானந்தா சாட்சி இருக்கு,
பூமிதான் சாட்சி நமக்கு. என் கேள்விக்கு நீ ஒரு பதிலை சொல்லு.
பதிலை சொல்லு. ஓ நெஞ்சை தொட்டு சொல்லு ஏராசா,
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லி என் ராசா, என் மேல் ஆசை இல்லையா, என் மேல் ஆசை இல்லையா?
தண்ணிக்குள்ளே முக்குளித்தே முத்து வந்து எடுத்ததென்ன?
எடுத்ததம்மா தண்ணிக்குள்ளே முக்குளிச்சு முத்து ஒண்ணு எடுத்ததென்ன?
தெரிந்ததம்மா.
தவறியாது விழுந்ததினால் காரணமோ புரியவில்லை.
கோவிலிலே சாமி முன்னே வேடிக்கைதான் நடக்குதம்மா. சாமியும் தான் இருக்கு அங்கே, வேடிக்கைதான் நடக்குதம்மா.
என் கேள்விக்கு நீ ஒரு
நீ ஒரு பதிலை சொல்லு.
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லி என் ராசா, என்னில் ஆசை இல்லையா, என்னில் ஆசை இல்லையா?
தாகத்திலே சிப்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதம்மா.
தாகத்திலே சிப்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே மிதக்குதம்மா.
தாகத்திலே சிப்பி ஒண்ணு தண்ணிக்குள்ளே தவிக்குதம்மா.
ஊருக்குள்ளே ஆயிரம் பேர் ஆம்பளையே இங்கில்லையா,
ஆயிரமோ உனக்கில்லையா,
அது எனக்கு வழி துணையா? என் கேள்விக்கு நீ ஒரு பதிலை சொல், உன் நெஞ்ச தொட்டு சொல்லு என் ராசா, என்னில் ஆசை இல்லையா, என்னில் ஆசை இல்லையா?
ஏய், உனக்கு மானமா இருந்தா இப்ப சொல்றேன் பார், ஏதாவது ஒரு ஏரியிலே குற்றிலே கிணத்துல இருந்து செத்துரு. ஏ ஒரு ஜான் கயிறு எடுத்துக்க, தூக்கு மாட்டி செத்துரு. நீ என் கூட வராத. உன்னை எங்கனாவது பார்த்த பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன்.
ஐயா என்னை விட்டு போகாதீங்க ஐயா, வேண்டாங்க ஐயா. அம்மா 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 ஐயா அம்மா, என்ன பெற்றெடுத்த தாயி உன்னுடைய மகளின் வாழ்க்கையை பார்த்தாய் அம்மா. தாய் இல்லாத பிள்ளை தருதல் என்று சொல்வார்களே அம்மா, அது இந்த பாவின் வாழ்க்கையில் நிஜமாகி விட்டதே அம்மா. என்னை பெற்ற தாய் இருந்திருந்து வளர்த்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா அம்மா?
அம்மா அம்மா
அம்மா 10 மாதம் என்ன சுமந்து பெத்தி எடுத்து அம்மா, பசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து கொத்தி வளர்த்து அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஓ
ஓ அன்பிக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
எறும்பு அண்டாமே தூசி தும்பு தீராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்து அப்பா கண்ணோரக்க பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலை
பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவோ தியாகத்துக்கு முன்னால தெய்வங்கள் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வங்கள் சும்மா.
ஆள் காட்டி விரல போடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கோழி கொடுத்து நெல்லு சோறு பொங்கி வச்சு
ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்து அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து
அம்மா தலை வெட்டி நடவிழட்டு தாலி கட்ட தச்சு கொடுத்து சீலைவாடு சேர்த்து வச்சு சீலை கொண்டு வாங்கி கொடுத்து
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்பே அம்மா.
கொஞ்ச நேர காரன்னா அங்கமே பாதாரி நிப்ப
காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சேன்.
என் பொண்ணு கலெக்டர்னு 8 ஊரு சொல்லி வச்சே
தாலிய வித்து கூட தாயை என்ன படிக்க வச்சேன்.
ஒன்ன பட வார்த்தை இல்ல அம்மா,
ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா.
ஒன்ன பட வார்த்தை இல்ல அம்மா.
ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரி ஆராரிராரிரோ.
அம்மா நீ கூட இருந்தா ஆறுதல தேவையில்லை, நீ மறைந்து போனதாலே ஆறுதல யாரும் இல்லை.
அம்மா நீ கூட இருந்தா ஆறுதலும் தேவையில்லை. நீ மறைந்து போனதினால் ஆறுதல யாரும் இல்லை.
அம்மா நீ கூட இருந்தா ஆறுதல தேவையில்லை, நீ மறைந்து போனதாலே ஆறுதல யாரும் இல்லை.
வாழும்போது தெரியலையே அம்மா குணம் புரியலையே. வாழும்போது தெரியலையே அம்மா குணம் புரியலையே.
பூமிக்கு வந்த
தெய்வத்தை பூஜை செய்ய விட்டே அம்மா.
பூமிக்கு வந்த தெய்வத்தை பூஜை செய்ய மறந்து விட்டு
தாலாட்டி வளர்த்த தாய தனிமையில தவிக்க விட்டே.
வாழும் போது பார்த்துக்கடா நண்பா,
அம்மாவே
கண் இமை போல காத்துக்கடா நண்பா.
வாழும்போது பார்த்திக்கடா நண்பா அம்மாவே, கண்ணிமை போலே காத்துக்கடா நல்லா. 10 மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
ஆண்டவா, ஒரு பெண்ணுக்கு உயிரோ மேலானது கற்பு. அப்பேற்பட்ட கற்பையே எழுதி விட்டதே அம்மா. இந்த பாவி வாழ்க்கையை பார்த்துக்கல தாயே. அம்மா, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி.
பூத்திருந்து பூத்திருந்து பூவிதை நோகிதழி,
நேத்தி வர சேர்த்து வச்சு ஆசையில் போனதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமாடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து.